வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். புதுச்சேரி மதகடிப்பட்டு மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்பு தொடக்க விழா நடைபெற்றது. மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளை தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி செயலாளர் டாக்டர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன், கல்வி குழும உறுப்பினர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி இயக்குநர் வெங்கடாஜலபதி வரவேற்றார். தலைமை விருந்தினராக டி சி எஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் சங்கர நாராயணன் விஸ்வநாதன் கலந்து கொண்டு பேசினார். Manakula Vinayagar institute of technology கல்லூரி முதல்வர் மலர்கண் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் கல்லூரி வேலைவாய்ப்பு டீன் கைலாசம், அகாடமி அன்பு மலர், அறிவழகர், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை டீன் வேல்முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் விழிப்புணர்வு வீடியோ வெளியிட்டுள்ளனர். புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறை இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் மற்றும் காவல்துறையினர் சைபர் குற்றங்களை கண்டுபிடிப்பது மட்டுமன்றி பொதுமக்கள் சைபர் குற்றங்களில் சிக்காமல் விழித்துக் கொள்ள பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எவ்வாறு குற்ற சம்பவங்களை தடுக்கலாம் என பெண் ஒருவர் டிப்டாப் உடை அணிந்து பேசும் வீடியோ ஒன்றை சைபர் கிரைம் காவல்துறையினர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளனர். அதில் குரியர் மூலமாக போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் அனுப்பியதாகவும் சிம் கார்டுகள், ஏடிஎம் கார்டுகள் உள்ளிட்டவை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மும்பை காவல்துறையினர், போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மற்றும் சிபிஐ அதிகாரிகள் பேசுவதாக கூறி மிரட்டி ஆன்லைன் மோசடி பணத்தை பறிக்கின்றார்கள். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் இருந்து வரும் எந்த ஒரு வீடியோ அழைப்பையும் எடுக்க வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் அந்த வீடியோவில் வெளியாகியுள்ளது. புதுவை அடுத்த கொங்கம்பட்டு மலட்டாறு அருகில் அமைந்துள்ள வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை அடுத்த தமிழக பகுதியான கொங்கம்பட்டு மலட்டாறு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஒன்று முதல் நான்கு யாகசால பூஜைகள் நடைபெற்றன. காலை எட்டு மணி அளவில் கலசம் புறப்பாடு நடைபெற்று சுப்பிரமணியர் ஆலயத்தின் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பரிகார மூர்த்திகள் மற்றும் பதிமூன்று அடி உயர விஸ்வரூப முருகன் சிலைக்கு கலச நீர் ஊற்றப்பட்டது. இவ்விழாவில் கொங்கம்பட்டு மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர்கள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. மேகதாது அணை விவகாரத்தில் கர்நாடக அரசு திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்து வருவதாகவும், இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடு இருக்கும் வரை மேகதாது அணையினை கட்ட முடியாது என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளித்த பின்னர் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் பி ஆர் பாண்டியன் பேட்டி அளித்துள்ளார். தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் காரைக்கால் விவசாயிகள் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் காவிரியின் குறுக்கே கடலில் கலக்கும் உபரி நீரை தடுத்து நிறுத்தில் ராசிமணல் அணை கட்டுமானம் துவங்கிடவும், மேகதாது அணை கட்டுமானத்தை தடுத்து நிறுத்திடவும் ஒத்த கருத்தை உருவாக்க தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலங்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என முதலமைச்சரிடம் கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பி ஆர் பாண்டியன், கர்நாடக அரசு ஒப்பந்தப்படி தமிழகம் புதுச்சேரிக்கு தர வேண்டிய காவிரி நீரை தருவதில்லை. இதுவரை உபரி நீரைத்தான் அவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த உபரி நீரையும் தடுத்து நிறுத்தும் வகையில் மேகதாது அணையினை கட்டும் நடவடிக்கையில் கர்நாடக அரசு ஈடுபட்டு வருகிறது. மேலும் தமிழகத்திற்கு இதனால் அதிகம் பயன் என்றும் திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றதாகவும் தெரிவித்தார். மேலும் கர்நாடக அரசின் முயற்சிகளை முறியடித்திட புதுச்சேரி தமிழகம் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும், இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடு இருக்கும் வரையில் மேகதாது அணையினை கட்ட விடமாட்டோம் என்று தெரிவித்தார். நீதிமன்றம் பல முறை கேள்வி கேட்டும் பதில் அளிக்காததால் ஊழியர் வாங்கிய கடனுக்காக மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகத்தின் பொருட்களை நீதிமன்றம் ஜப்தி செய்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருபுவனை அரியூரை சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவர் அரியூர் அங்கன்வாடி மையத்தில் பல்நோக்கு ஊழியராக பணியாற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தனியார் நிறுவனத்தில் எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கடன் பெற்றார். இதற்காக மாதம் தவணை தொகை சில மாதம் மட்டும் செலுத்தியுள்ளார். இதன்பின் பணத்தை கட்டவில்லை என கூறப்படுகிறது. இந்த பணத்தை வசூலிக்க தனியார் நிறுவனம் பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் பலனளிக்கவில்லை. இதனை அடுத்து தனியார் நிறுவனம் புதுவை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகத்திற்கு விஜயலட்சுமியின் சம்பளம், எத்தனை ஆண்டுகள் பணிபுரிகிறார் என்ற விளக்கம் கேட்டது. இதை அவர்கள் வழங்கவில்லை. இதம்பளத்தில் பணத்தை பிடித்தம் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கும் மகளிர் மற்றும் மேம்பாட்டுக் கழகம் நடவடிக்கை எடுக்காததால் கடன் தொகை எட்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கு வட்டி, அபராதம் ஆகியவற்றுடன் பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்தை மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகத்தின் அசையும் சொத்துக்களில் இருந்து ஜப்தி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை அடுத்து நீதிமன்ற அமீனா அம்பி நடேச நகரில் உள்ள மகளிர் மற்றும் மேம்பாட்டுக் கழக அலுவலகத்தில் இருந்த மேஜை, நாற்காலி, கம்ப்யூட்டர் பொருட்களை ஜப்தி செய்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜயலட்சுமி ஓய்வு பெற்றுவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.